ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபதில் சாமர்செட் மாமின் சிறுகதை மேபெல்லை எழுத்தாளர் எம்.ஏ.சுசீலா தமிழாக்கம் செய்துள்ள மேபெல் என்னும் சிறுகதை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். நான் பர்மாவில் உள்ள பேகன் நகரத்தில் இருந்து மேண்டலே செல்வதற்காக நீராவி கப்பலில் பயணித்தேன். அங்கே சென்று சேர இரண்டு நாட்கள் இருக்கும்போது இரவு நேர ஓய்வுக்காக ஆற்றங்கரை ஓரமாக இருக்கும் ஒரு கிராமத்தில் கப்பலை நிறுத்தி வைத்திருந்தார்கள். அப்போது நானும் கரையில் இறங்கி பார்க்க தீர்மானித்தேன். அங்கே ஒரு நல்ல கிளப் இருப்பதாகவும் அங்கே உள்ளவர்கள் இப்படி கப்பலில் இருந்து இறங்கி வரும் முகமறியாத மனிதர்களோடு அடிக்கடி பழகி போனவர்கள் என்பதால் நான் வீட்டில் இருப்பது போல அங்கே உணர முடியும் என்று கப்பல் கேப்டன் சொன்னார். ஒரு கால் அங்கே என்னால் பிரிட்ஜ் சீட்டு விளையாட்டு விளையாடக்கூட முடியலாம். எனக்கு வேறு வேலை எதுவும் இல்லாததால் கரையில் காத்து கொண்டிருந்த மாட்டு வண்டி ஒன்றில் ஏறிக்கொண்டு கிளப்பை நோக்கி சென்றேன். வராந்தாவில் அமர்ந்திருந்த ஒரு மனிதன் என்னை வரவேற்று தலையசைத்தான். விஸ்கி, சோடா, ஜின் போன்ற மது வகைகளில் எனக்கு எது வேண்டும் என்று கேட்டான். ஒருவேளை எனக்கு இவை எதுவுமே தேவைப்படாமலும் போகலாம் என்பது மட்டும் அவனுக்கு தோன்றவில்லை. நான் உயரமான கிளாஸில் சற்று நீண்ட நேரம் பருகக்கூடிய பானம் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொண்டு அங்கே அமர்ந்து கொண்டேன். அந்த மனிதன் பழுப்பு நிற தோலுடனும் பெரிய மீசையுடனும் மெலிவாக உயரமாக இருந்தான். காக்கி சட்டையும் அதே நிற கால் சட்டையும் அணிந்திருந்தான். அவன் பெயர் எனக்கு தெரியவில்லை. நாங்கள் இருவரும் சற்று நேரம் உரையாடிக் கொண்டிருந்தோம். அப்போது அங்கே வந்த இன்னொரு மனிதர் தன்னை கிளப்பின் செயலாளர் என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். என்னோடு ஏற்கனவே பேசிக் கொண்டிருந்த நபரை ஜார்ஜ் என்று அழைத்தார். உன் மனைவியிடமிருந்து எதுவும் செய்தி வந்ததா என்று அவனை கேட்டார். அவன் கண்கள் அதை கேட்டதும் பிரகாசம் அடைந்தன. ஆமாம், எனக்கு அஞ்சலில் கடிதங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதை அவள் விடாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறாள். நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் என்று அதில் சொல்லவில்லையா?
ஜார்ஜ் அதை கேட்டு அமைதியாக சிரித்து கொண்டான். அதில் மிக லேசான துயரத்தின் நிழல் தென்படுவது போல் எனக்கு தோன்றியது. அல்லது ஒரு கால் நான் தான் அப்படி தவறாக புரிந்து கொண்டு விட்டேனோ? உண்மையில் அவள் அப்படித்தான் எழுதியிருக்கிறாள். ஆனால் செய்வதை விட சொல்வது எப்போதுமே சுலபம்தானே. அவள் ஒரு விடுமுறையை விரும்புவது எனக்கு தெரியும். அவளுக்கு அது தேவை என்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் எனக்கு மிகவும் கடினமாகத்தான் இருக்கிறது என்றபடி என் பக்கம் திரும்பினான் அவன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? முதல் முறையாக இப்போதுதான் என் மனைவியை விட்டு பிரிந்திருக்கிறேன். அவள் என் கூட இல்லாததால் தொலைந்து போன நாய்க்குட்டியைப் போல உணர்கிறேன். உங்களுக்கு திருமணமாகி எத்தனை காலமாயிற்று? ஐந்து நிமிடங்கள். கிளப் செயலாளர் அதை கேட்டுவிட்டு சிரித்தார். ஜார்ஜ், முட்டாள்தனமாய் உளராதே. உனக்கு கல்யாணமாகி எட்டு வருடங்கள் ஓடிவிட்டன. அதன் பிறகு நாங்கள் தொடர்ந்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். தன் கை கடிகாரத்தை பார்த்த ஜார்ஜ் தான் போய் உடை மாற்றி இரவு சாப்பாட்டுக்கு ஆயத்தமாக வேண்டும் என்று சொல்லியபடி எங்களிடமிருந்து விடைபெற்று கொண்டான். இப்போது அவன் தனியாக இருப்பதால் நாம் அவனிடம் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம் என்றார் செயலர். மனைவி ஊருக்கு போனதிலிருந்தே அவன் மிகவும் வருத்தமாய் சுரத்தில்லாமல் தான் இருக்கிறான். கணவன் தன் மீது இவ்வளவு அன்பாய் இருக்கிறான் என்பது தெரிந்தால் அந்த மனைவிக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அந்த மேபல் இருக்கிறாளே, அவள் ஒரு அபாரமான பெண்மணி. அவர் பரிமாறுபவனை அழைத்து இன்னும் சில மதுபானங்களுக்கு ஆர்டர் கொடுத்தார். விருந்து உபச்சாரம் சிறப்பாக இருக்கும் இந்த மாதிரி இடத்தில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பதில்லை. அவர்களாகவே அதை தீர்மானித்து விடுகிறார்கள். தனது நீளமான நாற்காலியில் உட்கார்ந்து சுருட்டு ஒன்றை பற்ற வைத்து கொண்டார் அவர். பிறகு ஜார்ஜ் மேபல் கதையை எனக்கு சொல்லத் தொடங்கினார். விடுமுறைக்காக ஜார்ஜ் சொந்த ஊருக்கு போயிருந்தபோது அவனுக்கு திருமணம் நிச்சயமாயிற்று. அவன் பர்மா திரும்பி வந்த பின் அடுத்த ஆறு மாதங்களுக்குள் அவள் அவனிடம் வந்து சேர்ந்து விட வேண்டும் என்று ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்து ஏதோ ஒரு சிக்கல் முளைத்து கொண்டே இருந்தது. மேபலின் தந்தை காலமானார். போர் வந்து விட்டது. ஒரு வெள்ளைக்கார பெண்மணிக்கு ஒத்துவராத ஏதோ ஒரு தொலைதூர மாகாணத்துக்கு ஜார்ஜ் அனுப்பப்பட்டான். இப்படி ஏதேதோ பிரச்சனைகள். அதனால் தான் இருந்த இடத்திலிருந்து கிளம்ப மேபலுக்கு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டன. அவள் வந்து இறங்கிய நாளன்றே திருமணம் நடப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்துவிட்டு அவளை அழைத்து வருவதற்காக ரங்கோனுக்கு கிளம்பினான் ஜார்ஜ்.
கப்பல் வந்து சேரும் நாளில் ஒரு மோட்டார் காரை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு துறைமுகத்துக்கு சென்றான். கரையை காலால் அளந்தபடி அங்கே நடந்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் அவனது துணிச்சல் அவனிடமிருந்து கை நழுவி போயிற்று. அவன் மேபலை பார்த்து ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவள் எப்படி இருப்பாள் என்பதே அவனுக்கு மறந்து போயிருந்தது. அவள் இப்போது முழுக்க முழுக்க அவன் அறிந்திராத வேறொருத்தியாகத்தான் இருப்பாள். அடிவயிற்றில் இனம் புரியாத பயங்கரமான ஏதோ ஒரு சங்கடம் பிசைவது போல இருந்தது. கால்கள் துவண்டன. அவனால் அதை செய்ய முடியாது. அதற்காக மேபலிடம் அவன் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் அவளை திருமணம் செய்து கொள்வது மட்டும் அவனால் நிச்சயம் முடியாது. ஆமாம், கட்டாயம் அது முடியாது. ஆனால் ஏழு வருடத்திற்கு முன்பே தனக்காக நிச்சயிக்கப்பட்டு காத்திருந்த ஒரு பெண்ணிடம், தன்னை தேடிக்கொண்டு ஆறாயிரம் மைல்கள் பயணம் மேற்கொண்டு வரும் ஒரு பெண்ணிடம் ஒரு மனிதனால் அதை எப்படி சொல்ல முடியும்? அதற்கான தைரியமும் அவனிடம் இல்லை. விரக்தி மேலீட்டால் எழுந்த ஏதோ ஒரு அசட்டு துணிச்சல் அவனை ஆட்கொண்டது. கப்பல் துறையில் சிங்கப்பூர் கிளம்புவதற்கான படகு ஒன்று ஆயத்த நிலையில் நின்று கொண்டிருந்தது. மேபலுக்கு வேக வேகமாக ஒரு கடிதம் எழுதி போட்டுவிட்டு ஒரு துரும்பை கூட கையில் எடுத்துக்கொள்ளாமல் அப்படியே உடுத்திய துணியோடு சிங்கப்பூர் செல்லும் படகில் ஏறிக்கொண்டான் அவன். மேபலுக்கு கிடைத்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. அன்புள்ள மேபல், வியாபார நிமித்தமாய் அவசரமாய் ஒரு அழைப்பு என்பதால் செல்கிறேன். எப்போது திரும்பி வருவேன் என்று சொல்ல முடியாது. நீ இங்கிலாந்துக்கு திரும்பிச் செல்வதே நல்லதென்று நினைக்கிறேன். என்னுடைய திட்டங்கள் மிகவும் நிச்சயமில்லாமல் இருப்பதால் தீர்மானமாக எதையும் சொல்ல முடியவில்லை. உன் அன்புக்குரிய ஜார்ஜ். ஆனால் ஜார்ஜ் சிங்கப்பூரை அடைந்த போது அவனுக்காக அங்கே ஒரு தந்தி காத்து கொண்டிருந்தது. நன்றாக புரிந்து கொள்கிறேன், கவலை வேண்டாம். அன்புடன் மேபல். திகில் அவனது புலன்களை கூர்மையாக்கியது. அடக்கடவுளே, அவள் என்னை துரத்தி கொண்டே வருகிறாள் போலிருக்கிறதே. ரங்கூனில் உள்ள அஞ்சலகத்துக்கு அவன் தந்தி கொடுத்தான். அங்கிருந்து சிங்கப்பூர் செல்லும் கப்பலில் உள்ள பயணிகளின் பட்டியலில் அவள் பெயரும் இருக்கக்கூடும் என்று அவன் உறுதியாக நம்பினான். இனி ஒரு நொடியை கூட வீணாக்க முடியாது. அவன் பேங்காக்கு செல்லும் ரயிலில் தாவி ஏறிக்கொண்டான். ஆனாலும் கூட அவனுக்கு பதட்டமாகத்தான் இருந்தது. அவன் பேங்காக் சென்றிருப்பான் என்று கண்டுபிடித்ததில் அவளுக்கு எந்த சிக்கலும் இருக்காது. அவனைப் போலவே ஒரு ரயில் பிடித்து பின்னாலேயே வருவதும் அவளுக்கு சுலபம்தான்.
அதிர்ஷ்டவசமாக மறுநாள் ஒரு பிரெஞ்சு கப்பல் சைகோனுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தது. அவன் அதில் ஏறிக்கொண்டான். சைகோனில் பத்திரமாக இருக்கலாம். அவன் அங்கே போகக்கூடும் என்று அவளுக்கு ஒருபோதும் தோன்றாது. அப்படி தோன்றியிருந்தால் நிச்சயமாக இதற்குள் மோப்பம் பிடித்திருப்பாள். பாங்காக்கிலிருந்து சைகோன் செல்ல ஐந்து நாட்கள் பயணம் செய்தாக வேண்டும். செல்வதற்கான படகுகளும் அழுக்காகவும் கூட்ட நெரிசலோடும் அசௌகரியமாகவும் தான் இருக்கும். சைகோன் வந்து சேர்ந்து விட்டதில் சந்தோஷமாக இருந்த அவன் ஒரு ரிக்ஷாவை அமர்த்தி கொண்டு விடுதிக்கு சென்றான். அங்கே வைக்கப்பட்டிருந்த வருகை பதிவேட்டில் தன் பெயரை எழுதி கையொப்பம் இட்டான். உடனடியாக அவனுக்கு வந்திருந்த தந்தி ஒன்று அவன் கையில் தரப்பட்டது. அதில் அன்புடன் மேபெல் என்ற இரண்டு வார்த்தைகள் மட்டுமே இருந்தன. அவனுக்கு சில்லென்ற வியர்வை வருவிக்க அவை மட்டுமே போதுமானவையாக இருந்தன. ஹாங்காங் செல்லும் அடுத்த படகு எப்போது கிளம்புகிறது என்று விசாரித்து கொண்டான் அவன். இப்போது அவன் இன்னும் தீவிரமாக பறந்து தப்பிக்க வேண்டியதாக இருந்தது. அவன் படகில் ஹாங்காங் சென்றான். ஆனால் அங்கே தங்க அவனுக்கு தைரியம் இல்லை. பிறகு மணிலாவுக்கு போனான். மணிலா அவனை அச்சுறுத்துவது போல இருந்தது. பிறகு ஷாங்காய் சென்றான். அதுவும் அவனை பெரிதும் பதட்டப்படுத்தியது. ஒவ்வொரு முறை ஹோட்டலில் இருந்து வெளியே வரும்போதும் நேரே போய் மேபலின் கரங்களில் சிக்கிக் கொண்டு விடப் போகிறோம் என்றே அவனுக்கு தோன்றியது. இல்லை, ஷாங்காய் சரிவராது, யோகோஹாமா போவதுதான் ஒரே வழி. யோகோஹாமாவின் கிராண்ட் ஹோட்டலில் அவனுக்காக ஒரு தந்தி காத்திருந்தது. மணிலாவில் எப்படியோ உங்களை சந்திக்க முடியாமல் தவற விட்டுவிட்டேன். அன்புடன் மேபெல். அவன் காய்ச்சல் வந்தவன் போல கப்பல் துறை புலனாய்வு பிரிவினரிடம் துருவினான். அவள் எங்கேதான் இருக்கிறாள்? அவன் ஷாங்காய்க்கே திரும்பிச் சென்றான். இம்முறை நேரடியாக கிளப்புக்கே சென்று தனக்கு தந்தி ஏதும் உண்டா என்று கேட்டான். அது அவன் கையில் தரப்பட்டது. விரைவில் வருகிறேன், அன்புடன் மேபெல். இல்லை இல்லை, அவனை ஒன்றும் அப்படி எளிதாக கண்டுபிடித்துவிட முடியாது. அவன் ஏற்கனவே திட்டம் போட்டு வைத்து விட்டான். யாங்ஸே நதி மிக மிக நீளமானது, சரிந்து அருவி போல செல்வது. சக்கிங் வரை செல்லும் கடைசி நீராவி படகில் மட்டும் அவன் ஏறிவிட்டால் போதும். அடுத்த வசந்த காலம் வரை அந்த வழியில் கரடு முரடான நாட்டுப்படகுகள் தவிர வேறு எதிலுமே பயணம் செய்ய முடியாது. ஒரு பெண் தனியே பயணம் செய்வது என்பது அந்த இடத்தை பொறுத்தவரை நினைத்து கூட பார்க்க முடியாதது.
அவன் ஹாங்கோ சென்று அங்கிருந்து இச்சாங் சென்றான். அங்கே படகை மாற்றிக்கொண்டு இச்சாங்கிலிருந்து நதியின் வேகச் சூழலில் பயணம் செய்து சக்கிங் வந்து சேர்ந்தான். ஆனாலும் கூட இப்போதும் அவனுக்கு கலவரமாகத்தான் இருந்தது. ஆபத்தை ஏற்படுத்தும் எந்த ஒன்றுக்கும் அவன் துணியப் போவதில்லை. செஷுவானின் தலைநகரமான செங்டு அங்கிருந்து நானூறு மைல் தொலைவில் இருந்தது. அதற்கு சாலை மார்க்கமாகத்தான் செல்ல முடியும். சாலையும் வழிப்பறி கொள்ளையர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒன்று. ஆனாலும் ஒரு ஆணால் அங்கே பாதுகாப்பாக இருக்க முடியும். நாற்காலி சுமக்கும் கூலிக்காரர்களை ஏற்பாடு செய்து கொண்டு கிளம்பினான் ஜார்ஜ். இடையிடையே இடைவெளி விட்டு மதில் போல அமைந்திருந்த தனிமையான அந்த சீன நகரத்தின் சுவர்களை கண்டதும் அவன் நிம்மதியாக பெருமூச்சு விட்டான். மாலை சூரிய அஸ்தமனத்தின் போது அந்த சுவர்கள் வழியாக பனி போர்த்திய திபெத்தின் மலைகளை அவனால் பார்க்க முடியும். ஒரு வழியாக அவனால் அங்கே ஓய்வெடுக்க முடியும். மேபலால் அவனை அங்கே ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது. அங்கே இருந்த தூதரக அதிகாரி அவனது நண்பர் என்பதால் அவருடனேயே அவன் தங்கிக் கொண்டான். வசதியான அந்த வீட்டிலிருந்த சௌகரியங்களை எல்லாம் மகிழ்ச்சியோடு அனுபவித்து தீர்த்தான். ஆசியா முழுவதும் சுற்றி அலைந்து தப்பித்து வந்த கடுமையான பயணத்துக்கு பிறகு தனக்கு கிடைத்த ஓய்வை மனதார அனுபவித்தான். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் அருளால் தனக்கு கிடைத்த பாதுகாப்பை. வாரங்கள் சோம்பேறித்தனமாக கழிந்து கொண்டு சென்றன. ஒரு நாள் காலை வேளையில் அவனும் தூதரக அதிகாரியும் முற்றத்தில் அமர்ந்தபடி சீனன் ஒருவன் கொண்டு வந்திருந்த கலைப்பொருள் ஒன்றை பரிசீலித்துக் கொண்டிருந்தனர். அப்போது தூதரகத்தில் உள்ள பெரிய கதவை யாரோ பலமாக தட்டும் ஓசை கேட்க காவலாளி விரைந்து சென்று அதை திறந்தான். நான்கு கூலி ஆட்கள் சுமந்து வந்த நாற்காலி ஒன்று அறைக்குள் இறக்கி வைக்கப்பட்டது. அதிலிருந்து இறங்கி வந்தாள் மேபல். மிகவும் சுத்தமாகவும் புத்துணர்ச்சியுடனும் பதட்டமில்லாமலும் இருந்தாள் அவள். ஒரு பகல் நேரம் முழுவதும் சாலையில் பயணம் செய்து அப்போதுதான் திரும்பி வந்திருக்கிறாள் என்பதற்கான அறிகுறி எதுவும் அவள் தோற்றத்தில் சிறிதும் தென்படவில்லை. ஜார்ஜ் குழம்பி போயிருந்தான். முகத்தில் சவக்களை தட்டியிருந்தது. அவளை நோக்கிச் சென்றான். ஹலோ ஜார்ஜ், எங்கே உங்களை மறுபடியும் தொலைத்து விடப் போகிறேனோ என்று கொஞ்சம் பயந்து விட்டேன். ஹலோ மேபல் என்றபடி தடுமாறினான் அவன். அவனுக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. வாசல் கதவுக்கும் அவனுக்கும் இடையே நின்று கொண்டிருந்தாள் அவள். நீல கண்களில் புன்னகை தேக்கியபடி அவனை பார்த்தாள். நீங்கள் கொஞ்சம் கூட மாறவே இல்லை என்றாள். ஆண்களை பொறுத்தவரை ஏழு ஆண்டுகளில் எவ்வளவோ மாறிப்போய் விடுவார்கள்.
நீங்களும் வழுக்கை விழுந்து குண்டாய் போயிருப்பீர்களோ என்று பயந்து கொண்டிருந்தேன். நான் எவ்வளவு பதற்றத்தோடு இருந்தேன் தெரியுமா? இத்தனை வருடம் கழித்தும் உங்களை கல்யாணம் செய்து கொள்ள முடியாமல் போயிருந்தால் எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்திருக்கும். ஜார்ஜுடன் அமர்ந்திருந்தவரை பார்த்தாள் அவள். நீங்கள் தூதரக அதிகாரிதானே? ஆமாம். நல்லதாய் போயிற்று. இதோ போய் குளித்து விட்டு வருகிறேன். உடனே அவரை திருமணம் செய்து கொள்ள தயாராகி விடுவேன். அவள் அதுபோலவே செய்து முடித்தாள். செய்து முடித்தாள். நல்லதாய் நல்லதாய் போயிற்று. இதோ போய் குளித்து விட்டு வருகிறேன். உடனே அவரை திருமணம் செய்து கொள்ள தயாராகி விடுவேன். அவள் அது போலவே செய்து முடித்தாள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் எம்.ஏ. சுசீலா ஒரு சிறு முன்னுரை. காரைக்குடியில் பிறந்த எழுத்தாளர் எம்.ஏ. சுசீலா தற்போது மதுரையில் வசித்து வருகிறார். இவர் மதுரை ஃபாத்திமா கல்லூரியில் பேராசிரியராக பணி செய்து ஓய்வு பெற்றவர். இவர் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், சொற்பொழிவாளர், நூல் திறனாய்வாளர் என பல களங்களிலும் மும்முரமாக இயங்கி வருகிறார். ஓர் உயிர் விலை போகிறது என்ற இவரது முதல் சிறுகதைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமரர் கல்கி நினைவு சிறுகதை போட்டியின் முதற் பரிசு பெற்றார். இப்போது பல விருதுகளுக்கும் பரிசுகளுக்கும் சொந்தக்காரர். இவர் நிறைய சிறுகதைகள், நாவல், கட்டுரைகள், மொழியாக்கங்களை தந்துள்ளார். ஃபியோதர் தஸ்தயெவ்ஸ்கியின் படைப்புகளில் இவருக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு.